உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பொய்யை தவிர வேறு இல்லைன்னு பேசிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அந்த சனாதனத்தை பற்றி பேசிய பேச்சுக்காகத்தான் அவர் வந்து கோர்ட்ல அவர் மேல கேஸ் போட்டு அலைய விட்டுருந்தாங்க. அதையெல்லாம் மீறி அவங்களுக்கு வந்து எப்படி பாத்தீங்கன்னா அவங்க குடும்பமா வந்து கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு Congress ஆட்சி புரியக்கூடிய மாநிலங்கள் குறைந்து கொண்டே வந்து இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்க திமுகவை மிரட்டுறாங்க. அந்த மிரட்டலுக்கு திமுக பணியுது அப்படின்னா திமுகவினுடைய நிலை என்னவாக இருக்குது நீங்க யோசிச்சுக்கோங்க. அப்ப இவர்கள் பயந்து, அந்த கூட்டணிக்காரர்களுக்கு பயந்து, அந்த கூட்டணி, அதான் நான் எப்பவுமே சொல்ல, கூட்டணி மீது தான் இவர் சவாரி செய்கிறார் ஒழிய தேர்தலில் அவங்களுக்கு அந்த ஒரு பயம் வந்தது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. அப்போ இருநூறு இருநூத்தி ஐம்பது என்ன வேணா சொல்லலாம், மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு இவங்க இருநூத்தி ஐம்பது எடுப்பேன்னு கூட இவங்க சொல்லலாம். அதை பத்திலாம் இல்லை. ஒரு பத்து வயசு பையன் பேசுறான், மூணு மணிக்கே எந்திச்சு விஜயை பார்க்க கிளம்பிட்டேன் அப்படின்றான். புரியுதுங்களா? அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. முதுகுல நாலு சாத்து சாத்து ஸ்கூலுக்கு போக வைக்காம இவன் வந்து நாலு மணிக்கு எந்திச்சு போறேன்றான். சிறுபான்மையினர் என்பது நீங்க நினைக்கிற மாதிரி விஜய் ஜோசப் என்ற காரணத்தினால் இது கிறிஸ்துவர்கள் எல்லாம் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. விஜய்க்கு வருகின்றவர்கள் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒண்ணு. பட்ஜெட்ல உங்களுக்கு வந்து சட்டமன்றத்துல உட்காந்து தூங்கிட்டு இருக்கிறார். சட்டமன்றத்துக்குள்ள உட்காந்து தூங்கிட்டு இருந்தா எப்போ உங்களுக்கு தூக்கம் வரும்? ராத்திரி பூரா நீங்க தூங்கல, நீங்க ஏதோ ஒரு வேலையை பண்ணிட்டு இருந்து காத்தால வந்து சட்டமன்றத்துல முக்கல் ஓட்டு போட்டு எப்பா நீ போப்பான்னு சொன்னதுக்கு உங்க கட்சியில எல்லாரையும் ஒதுக்கி விட்டுட்டு உங்க அப்பா துணை முதலமைச்சர் ஆக்கினதுக்கு அது என்னங்க தூங்குற இடமாங்க அது?
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தலுக்கான களம் வந்துட்டு விறுவிறுப்பா போய் கொண்டிருக்கிற இந்த நேரத்துல சனாதனத்தை ஒழிப்பேன், வேரோட அறுப்பேன் அப்படின்னு சொல்லி மேடையில் பேசின உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பார்த்தீங்கன்னா கையில வேலை வாங்கிட்டு போட்டோலாம் போஸ்ட் கொடுக்குறாரு. எப்படி பாக்குறீங்க மேடம் நீங்க?
அதாவது அவங்க பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. எப்பவுமே திமுகவினர் எப்பவுமே செய்யறது. அவர்கள் வந்து பொய்யை மேலதான் அவங்க சொல்றது எல்லாமே பொய், பொய்யை தவிர வேறு இல்லை என்று வாக்குறுதியை கொடுத்து விட்டு தான் உள்ளே வந்திருக்காங்க. சோ சனாதனத்தை அறுப்பேன் அப்படின்னு சொன்னவர், அதாவது பிள்ளையாரை கையில வைத்துக் கொண்டு போட்டோ கொடுத்து என் பொண்ணு ஆசைப்பட்டு அதனால பண்ணேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பூசி அதை எதுவுமே ஒரு தவறான விஷயமாக நினைத்து பேசக்கூடிய இவர் தான் வந்து ஓட்டுக்காக மக்களிடையே போய் அந்த ஓட்டு பிச்சை கேட்கணும் இல்லையா, அதுக்காக வந்து வேலை கையில் வாங்கி இருக்கிறார். வேலை கொடுத்தவரும் ஒரு திமுக காரர் தான், வெளியில இருந்து யாரும் வந்து கொடுக்கல. அது திமுகவினுடைய மேடை. அந்த மேடையில் ஒரு திமுக காரர் இவருக்கு வேலை கொடுக்கிறாரு, அந்த வேலை இவர் வாங்கிக்கிறாருன்னு என்ன அர்த்தம்? இதெல்லாம் ஆல்ரெடி இவங்கள்ட்ட ப்ரீ பிளானா பண்ணி வச்சு நீ வேலை கொடு நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி இது வந்து ஒரு ப்ரீ பிளான் பண்ணியிருக்காங்களே ஒழிய, ஏன்னா இன்னைக்கு அவர் வந்து துணை முதல்வர். அவர் துணை முதல்வருக்கு ஒரு ஒரு பொருளை பரிசு பொருளை மேடையில் கொடுப்பது என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கொடுத்தவரும் திமுக, வாங்கினவரும் திமுக, சனாதனத்தை இவர்கள் ஒழித்து விட்டார்கள் என்று இவங்க மாறு தட்டி போய் சொல்லிப்பாங்க. இதே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர்களுக்கு இருக்க மேடையில போனீங்கன்னா அவங்க வேற மாதிரி சனாதனத்தை ஒழிக்க போறோம் அப்படின்னு பேசுவாங்க. ஆக மொத்தம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பொய்யை தவிர வேறு இல்லைன்னு பேசிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியுது. அந்த சனாதனத்தை பற்றி பேசிய பேச்சுக்காகத்தான் அவர் வந்து கோர்ட்ல அவர் மேல கேஸ் போட்டு அலைய விட்டுருந்தாங்க. அதையெல்லாம் மீறி அவங்களுக்கு வந்து எப்படி பாத்தீங்கன்னா அவங்க குடும்பமா வந்து கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு மக்களுக்கு வந்து வேற மாதிரி மாற்றத்தில் சொல்லக்கூடிய பரம்பரையை சார்ந்தவங்க தான் இவங்க. சோ அவருடைய பொய்யை வந்து அவரே நிரூபிச்சுட்டு இருக்கிறாரு. வேலை தூக்கிட்டு போனாங்கன்னு பிறரை பார்த்து பேசினவரும் அண்ணன் Edapadi யார் அவர் வந்து கோயிலுக்கு போறதை தவறா பேசினவங்க, இவங்க வந்து இன்னைக்கு மக்களோட ஓட்டுக்காக அந்த வேலை வந்து கையில் எடுத்திருக்கிறார்.
ம்.
அதுவும் வந்து எப்படி சொல்றது, வேலையாவின் வேலையாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதான்.
ஓகே. தமிழகம் என்னதான் வந்துட்டு களம் பரபரப்பா போயிட்டு இருந்தாலும் திமுக கூட்டணியுடைய Congress கட்சியில அந்த ஆட்சியில் பங்கு வேண்டும்ன்ற முழக்கம் தினம்தோறும் வந்துட்டு ஒழிச்சிட்டு இருக்கு. இதனால வந்துட்டு மேலிடம் வந்துட்டு பொதுவெளியில பேசக்கூடாது அப்படின்ற அட்வைஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன நிலவரம் போயிட்டு இருக்கு மேம்?
திமுக என்பது நான் சென்ற வருடமே சொன்னேன், திமுக கலகலத்து போன கோட்டையாக இருந்து கொண்டிருக்கிறது. அவங்க பூசி மொழி நாங்கெல்லாம் இருக்கோம் இருக்கோம்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிட்டு ஓடி போயிட போறாங்கன்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருந்த ஒரு கூட்டணியாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா அந்த கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு போராட்டத்தை நடத்துறாங்க. எதுக்கு? அந்த ஃபேக்டரியை மூடினதுக்காக போராட்டம் நடத்துறாங்க. நீங்க ஏன் போராட்டம் நடத்தணும்?
ம்.
நீங்க கூட்டணியில இருக்கீங்க, டைரக்டா முதலமைச்சரை சந்திச்சு நீங்க வந்து ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லி அதுக்கு உடனடியாக ஒரு முடிவு எடுக்கலாமா இல்லையா? அப்போ கூட்டணி கட்சிக்காரர்கள் கூட சந்திக்க முடியாத சூழ்நிலையில் அந்த கூட்டணி இருக்கிறது. கூட்டணி தலைவரையும் அவர்களால் சந்திக்க முடியலன்னு தானே அது ஒரு அர்த்தம். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து விசிகால இருந்து அந்த குரல் எழுக எழும்ப ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே போன வருஷமே எழும்ப ஆரம்பிச்சது. என்னன்னா, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று பேசினார்கள். உடனே இவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த கட்சியில வந்து அப்படி பேசக்கூடாதுன்னு ஒரு அழுத்தத்தை கொடுத்தார்கள். இப்பொழுது மூணாவது தடவையை பாத்தீங்கன்னா Congress ல அதே வந்து ஒரு எழுந்துச்சு. இல்ல மிகவும் ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியாவில் Congress ஆட்சி புரியக்கூடிய மாநிலங்கள் குறைந்து கொண்டே வந்து இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவங்க திமுகவை மிரட்டுறாங்க. அந்த மிரட்டலுக்கு திமுக பணியுது அப்படின்னா திமுகவினுடைய நிலை என்னவாக இருக்குது நீங்க யோசிச்சுக்கோங்க. அப்ப இவர்கள் பயந்து, அந்த கூட்டணிக்காரர்களுக்கு பயந்து, அந்த கூட்டணி, அதான் நான் எப்பவுமே சொன்ன கூட்டணி மீது தான் இவர் சவாரி செய்யலாமே ஒழிய கூட்டணி இல்லாமல் இவர்கள் ஒரு சின்ன தேர்தலை கூட இவர்களால் சந்திக்க முடியாது. இதுதான் இவர்களுடைய நிலைமை. இது வந்து இன்னைக்கு வந்து பெரிய பூதாகரமான பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. அவர்களால் சமாளிக்க முடியாத சூழ்நிலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஏன்னா மேலிடத்துல இருந்து உத்தரவு வாங்கி தான் இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அவர்களை வந்து யாரும் ஒண்ணும் பெருசா வந்து நீங்க ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்கக்கூடிய ஒரு இது இல்லை. பிரவீன்காந்தி பேசியதை வேணா selvaperunthagai அவர்கள் மறுத்து பேசியிருக்கலாமே ஒழிய, இப்போ இவர் பேசும்பொழுது யார், மாணிக்கம் தாகூர் பேசும்பொழுது இவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை.
ம்.
மாணிக்கம் தாகூர் பேசினதுக்கு கவுண்டர் கொடுத்த ராஜகண்ணப்பன் அவர்களும் உடனடியாக சென்னைக்கு வரவழைக்கப்பட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டது, யாரும் ஒண்ணும் பேசாதீங்க, கூட்டணி பத்தி அதை வந்து கமெண்ட் பண்ணாதீங்கன்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா திமுக தலைமை எவ்வளவு பயந்து இருக்கிறது இந்த தேர்தலை சந்திப்பதற்கு என்ற ஒரு உண்மை வெளிச்சத்துக்கு வருகிறது.
ம். ம்.
ஏன்னா அவங்க மக்களுக்கு ஒன்றும் செய்யல, கூட்டணிக்காரங்களை வச்சு அதை வச்சு நம்ம சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்ததுல அந்த நினைப்புல மண்ணு விழும்போது அவங்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் பயத்தில் சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். திமுக வந்துட்டு அடிபணிஞ்சு போகுதுன்னு நினைக்கிறீங்களா மேடம்? மேடம் ம்.
அடிப்பணியில சரண்டர் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு இவங்க கூட்டணி இல்லைன்னா அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தெரியும். ஏன்னா பலம் இழந்து இருக்கின்ற ஒரு கட்சியான Congress உக்கு இவங்க வந்து இவ்வளவு பயப்படுறாங்கன்னா அப்ப யோசிச்சு பாருங்க, அவங்க இந்த தேர்தலை சந்திப்பதற்கே அவர்கள் பயப்படுகிறார்கள் திமுகவினர். இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. சோ அவங்களால அவங்களுக்கு ஓட்டு கிடையாதுங்க. நான் ஓப்பனா சொல்றேன், UdhayanidhiStalin அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எம்ஜிஆருக்கு அப்புறம் எங்க அப்பாவுக்கு கூட்டம் வருதுன்றாரு. நடுவுல ஒரு கருணாநிதி என்ற ஒரு பிம்பம் இருந்து இவர்கள் எப்படி மறந்தார்கள்? எங்க அப்பாக்கு அப்புறம் எங்க தாத்தாக்கு அப்புறம் எங்க அப்பாவுக்கு வருதுன்னு சொன்னா அது வேற விஷயம். அப்போ இவர்களுடைய தராதரம் என்ன என்பது இவர்களுக்கே தெரியும். இப்போ வந்து இவங்க என்ன நினைச்சாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடியாதுன்னு நினைச்சு என்னென்னமோ பண்ணாங்க. ஆனா திரும்ப அங்க என்ன வந்துருச்சு, நீங்க இஸ்லாமியர்கள் வாக்கு இஸ்லாமியர்கள் வாக்குன்னு சொல்றீங்க. இஸ்லாமியர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் நடந்த பாபரி மஸ்ஜித் நடந்தது, நீங்க தொண்ணூத்தி ஒன்பதுல BJP யோட கூட்டு வச்சீங்க. அப்போ அப்ப நீங்க தப்பு பண்ணலையா? நீங்க எப்படி பேச முடியும்? திமுகவினர் எப்படி வந்து இஸ்லாமிய பாதுகாவலர் என்று பேச முடியும் என்ற கேள்வி வருகிறதா இல்லையா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு இன்சிடென்ட் நடக்கும்போது, குஜராத் இன்சிடென்ட் நடக்கும்போது கூட இருந்தது யார்? இவர்கள் கூட்டணியில் தான் அவர்கள் இருந்தார்கள். அப்பொழுது முரசொலி மாறன் வந்து அரசாங்கத்தில் வந்து மத்திய அமைச்சராகத்தானே இருந்தார். இது மக்களுக்கு புரியாதா? அது புரியாத ஒரு தலைமுறையை கூட இப்ப நாங்க புரிய வைக்கிறோம். ஏன்னா உண்மை என்று ஒண்ணு இருக்கு இல்லையா? புரியுதுங்களா? அப்போ அவர்கள் என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுல இலாக்கா இல்லாத அமைச்சராக ஒரு வருஷம் அவர் ஹாஸ்பிட்டல் இருந்தபோது வச்சது யாரு? BJP. இவர்கள் கூட்டணியில் தானே இருந்தார்கள். ரெண்டாயிரத்தி மூணில் அவருடைய இறப்புக்கு பின் பதிமூணு நாள் பதினாறு நாள் காரியம் எல்லாம் முடிஞ்ச உடனே இங்க கை கழுவிட்டு வெளில வந்தாங்க BJP. அது வரைக்கும் இவர்களுடைய சாதகத்துக்காக BJP யோட கூட்டணி வச்சவங்க தானே இவங்க. அப்ப இவங்க எல்லாமே போய் பேசுறாங்கன்றது மக்களுக்கு புரியுது. அப்போ இஸ்லாமியர்களும் இவருக்கு அகேன்ஸ்ட் ஆறாங்க, பெண்களும் இவர்களுக்கு அகேன்ஸ்ட் ஆறாங்க, கூட்டணி கட்சிகள் விசிகா போன்றவர்களும் இவர்களுக்கு அகேன்ஸ்ட் ஆறாங்க. Congress ஒண்ணுமே உலகத்திலேயே இல்லாத Congress கூட இன்னைக்கு அகேன்ஸ்ட் ஆகுதுன்னா, அப்ப இவங்க இவர்கள் எல்லாம் நம்பி இவங்க வந்து நின்றுட்டு இருந்தாங்கன்னா இப்ப திமுகவினுடைய நிலைமை எவ்வளவு பலகீனமாக இருக்கிறது என்பது மக்களுக்கு தெரிய வருகிறது.
இன்னும் திமுக கூட்டணியில Congress வந்து வெளியேறும் அப்படின்ற நான் எந்த ஒரு முடிவுமே வெளியில வரல. அப்படி இருக்கும்போது கூட்டணி பலமா தான் இருக்கு, இருநூறு தொகுதியில கைப்பற்றுவோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி ம்
அது அப்படி சொல்லும் போது இல்ல, நீங்க எப்படி எடுத்துக்கோங்க, என்ன அடி நான் வெளில போறேன், உன்னை பண்புக்கு இழுக்கிறேன், நான் என்ன எனக்கு சண்டைக்கு வான்னு கூப்பிடுறாங்க.
ம்
இப்போ இப்போ Congress என்ன பண்ணுதுன்னா சண்டைக்கு வான்னு கூப்பிடுறாங்க, புரியுதுங்களா? அந்த சண்டைக்கு வந்து சண்டையாச்சுன்னா நாங்க வெளில போயிடுறோம். அப்போ அவங்க வெளியில போக தயாரா நின்றுட்டு இருக்காங்க. இதுதான் Congress உடைய நிலைமையாக நான் இன்னைக்கு பாக்குறேன். ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் வந்தது இந்த பேச்சு வந்தது. அவர்கள் Congress வந்து வெளியில வர்றாங்க, அதிமுகவோட இணைய போகிறார்கள் என்ற பேச்சு எழுந்தது. அதுக்கு சில பேருடைய பேசினாங்க, சசிகாந்த் செந்தில் போன்றவருடைய பேரெல்லாம் அடிபடுது. இப்போ பாத்தீங்கன்னா இப்ப நடக்கிற நிலைமையை பாத்தீங்கன்னா கண்டினியூஸா இந்த பேச்சு வருது. ஆட்சியில் பங்கு எங்களுக்கு ஏன் அதிகாரம் இல்லையே, நாங்க நாங்களும் வளைக்கலையே, எங்க ஓட்டு இல்லாம நீங்க ஜெயிச்சிட முடியுமான்ற கேள்விகள் எல்லாம் இவர்கள் முன்னெடுத்து வைக்கும் பொழுது அதற்கு பதில் சொல்ல முடியாமல் பதில் சொன்ன திணறிக்கொண்டு அவர்களை வெளியில் அனுப்பாமல் கையில் வைத்துக் கொள்ள போராடி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். சோ அப்பவே அவர்கள் பலகீனமாக இருக்கிறார்கள், அவர்கள் பயப்படுகிறார்கள், அவர்கள் இந்த தேர்தலில் அவங்களுக்கு அந்த ஒரு பயம் வந்தது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. அப்போ இருநூறு இருநூத்தி ஐம்பது என்ன வேணா சொல்லலாம், மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலுல இவங்க இருநூத்தி ஐம்பது எடுப்பேன்னு கூட இவங்க சொல்லலாம். அதை பத்தி எல்லாம் இல்லை. உண்மை நிலவரம் என்னவென்றால் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், எங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு சொல்ல சொல்லதான் அவர்கள் கூட்டணி எவ்வளவு பலகீனமாக இருக்கிறது என்பது இப்போது வெளிப்படையாக தெரிகிறது.
அதிமுக கூட்டணி வந்துட்டு திமுக வீழ்த்துவதற்கு பலமாக இருக்கிறதா? ஏன்னா விஜய்னு ஒரு மூன்றாவதா ஒருத்தர் வந்திருக்காரு இல்லையா அந்த பக்கம்.
அதாவது இப்போ விஜய் வந்து ஒரு காரணியாக இருக்கலாம். எப்படிப்பட்ட காரணியாக இருக்கலாம்னா ஓட்டை பிரிக்கின்ற காரணியாக வேண்டுமானாலும் இருக்கலாமே ஒழிய அவர் வந்து என்னை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு ஒரு சீட்டு கூட கிடைக்கிறது கஷ்டம் என்பதுதான் என்னுடைய நித என்னுடைய இதுல பல பேருடைய நிதர்சனமான உண்மை. அவருக்கு கூட்டம் வரும், வருகின்ற கூட்டம் எல்லாம் ஓட்டாகாது. முதல் விஷயம், ஒரு நடிகர் என்ற முறையில் அவரை பார்க்கின்ற கூட்டம் ஒரு தலைவனாக அவரை பார்க்கவில்லை. இது வந்து கலை யதார்த்தம். இந்த கலை யதார்த்தத்துல நம்ம வந்து பேசும்பொழுது நம்ம மத்ததெல்லாம் நம்ம பேச முடியாது. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து தன்னை புரட்சி தலைவர் என்று கூறிக்கொள்வதிலே வந்து மிக தவறான ஒரு விஷயம். புரட்சி தலைவர் வந்து அரசியலுக்கு வருவதற்கு முன் அரசியல் பாடம் படித்தவர், அண்ணா அவர்களிடம் பாடம் படித்தவர். அவர் வந்து பொறுப்பை எதிர்பார்த்து அவர் வந்து கட்சியில வேலை செய்யல. பொறுப்பு இல்லாமல் இருந்தபோது கூட அந்த கட்சிக்காக வேலை செய்தவர் அவர்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த ஊழலை எதிர்த்து தான் அவர் கட்சி ஆரம்பிச்சாரு. நீ எந்த கொள்கையும் இல்லாம கட்சி ஆரம்பிச்சு, எந்த ஒரு பேஸ் இல்லாம கட்சி ஆரம்பிச்சு, தன்னுடைய சுயநலத்துக்காக ஐம்பது பேரை கொன்னுட்டு இன்னைக்கு வந்து நீ வந்து புரட்சி தலைவருக்கு ஈக்குவலன்னு பேசுறதெல்லாம் வந்து அதற்கு தகுதியே இல்லாதவர் விஜய். அது ஒரு விஷயம். ஆனா அவருக்கு ஓட்டு கூட்டம் வரும். ஏன்னா ஒரு மக்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாலு பேர் ரோட்ல நின்று கூட்டமா நின்னா கூட அங்க என்னன்னு போய் எட்டி பாக்குற மாதிரி எல்லோருக்குமே இருக்கும். அப்படி படித்தவர்களாக இருக்கட்டும், படிக்காதவர்களாக இருக்கட்டும், எந்த ஒரு சூழ்நிலையிலும் அங்க என்ன நடக்குது அப்படின்னு எதிர்பார்க்கறதுக்கு ஒரு கொஞ்சம் போய் பேர் நிற்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இவருக்கு வருதே ஒழிய, இவருக்கு என்று ஒரு பெரிய மாசம் அந்த வரவங்க எல்லாம் நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நம்ம பேச முடியும். அப்படி பார்த்தா ஒரு பத்து வயசு பையன் பேசுறான், மூணு மணிக்கே எந்திச்சு விஜயை பார்க்க கிளம்பிட்டேன் அப்படின்றான். புரியுதுங்களா? அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. முதுகுல நாலு சாத்து ஸ்கூலுக்கு போக வைக்காம இவன் வந்து நாலு மணிக்கு எந்திச்சு போறேன்றான். இவனால ஓட்டு கிடைக்க போதா விஜய்க்கு?
ம்.
ரைட்டுங்களா? இன்னொன்னு, ஐம்பது பேர் இறந்த பொழுது ஒரு தலைவனாக இவர் என்ன செஞ்சார்? இவர் எதுவுமே செய்யல. இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட இல்ல.
கூப்பிட்டு வச்சு
இன்னொன்னு, எங்க நீங்க அந்த இடத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு வேணா நீங்க வரவழைச்சு நீங்க பூ கொடுக்கலாம், உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கலாங்க. ஒரு இறந்தவர்களுடைய குடும்பத்தினரை உன்னுடைய வீட்டுக்கு அழைத்து உங்க அழைத்து வந்து இங்க வந்து பஸ்ல எல்லாம் டான்ஸ் ஆட வச்சு
இல்ல தன்னோட குடும்பத்தை இழந்திருக்கேன், அதனாலதான் வந்துட்டு மன வருத்தத்துல இருந்தேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார்ல மேடம்.
அது அதாவது வருத்தப்பட்டா நீங்க அங்கதான் நாங்க போய் நின்று இருக்கணும்.
ம். ம்.
வருத்தப்படுகிறோடு கை கோர்த்து நிற்பதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. சரி, உனக்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்கா, நீங்க சொல்ற மாதிரி இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, இதெல்லாம் தெரிஞ்சுதானே நீங்க போனீங்க. உங்களுக்கு யாருக்கு எதிர்ப்பு நீங்க தெரியும் இல்ல உங்களுக்கு. அப்ப தெரிஞ்சு போனதுக்கு அப்புறம் நீங்க அதுக்குரிய முன்னேற்பாடுகளை நீங்க செய்ய மறந்த காரணத்தை இவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்தது. சோ இது என்னன்னா, விஜயுடைய அவருடைய கட்சியில் இன்னைக்கு வந்து அது வந்து சிஸ்டமேட்டிக்கா அது நடத்தக்கூடிய வா அங்க தலைவர்கள் இல்லை என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால அவர் வந்து ஓட்டை வேணா பிரிக்கலாம். எப்படி ஒரு சீமானிடமிருந்து ஓட்டுகள் அவருக்கு போகலாம், கமலஹாசன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பல ஓட்டுகள் அவருக்கு போகலாம், இப்படிப்பட்ட ஓட்டுகள் போகலாம். மேலும் சில வகையான விஷயங்கள் வந்து இந்த லோக்கல்ல இருக்கிற இதுல வந்து கொஞ்சம் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அவங்களுடைய ஓட்டு அவங்களுக்கு கொஞ்சம் போலாமே ஒழிய, அதனால் பெரிய மாற்றம் நிகழ்ந்து அதனால வந்து அதிமுகவிற்கு பாதிப்பு என்பது எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா எங்க போய் நீங்க கேட்டாலுமே ஒரு தெளிவான ஒரு அவுட்புட் என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, டிஎம்கேல இருக்கிற அந்த சின்ன இளவயசு பசங்க தான் அந்த பக்கம் போகணும்னு ஆசைப்படுறாங்களே ஒழிய, admk எப்பவுமே அமைதியா இருக்குங்க. admk ஆதரவாளர்களும் admk ல எல்லாரும் க பொறுப்புக்கு வரணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. admk பொறுத்தவரை அமைதியான கட்சி, ஒரு ஒரு கட்டுக்கோப்பு மிக்க கட்சி. அந்த கட்சியில என்னன்னா ஓட்டு போடுற அன்னைக்கு எப்படி ஓட்டு போடணுமோ அதை போட்டுருவாங்க. அதுல அவங்க வந்து எந்த விதமான மாறுதலும் செய்ய மாட்டாங்க. எப்படி ஓட்டு போடணுமோ அப்படி ஓட்டு போட்டுருவாங்க. சோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதாவது ஒரு சின்ன ஒரு ஓட்டு ஓட் பேங்க் அவங்க சிதைக்கலாமே ஒழிய, அந்த ஓட் பேங்க் என்பது அதிமுகவினுடைய ஓட் பேங்க் கிடையாது. இது வந்து நம்ம தெளிவாக சொல்லலாம். அப்போ அவரால் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு மாற்றம் உண்டாகும். மாற்றம் உண்டாகும்னா ஒரு ஒரு சில ஓட் ஒரு குறிப்பிட்ட சதவிகித வாக்குகளை அவர் பெறலாமே ஒழிய, ஆட்சியில் மாற்றத்தை ஏற்படுத்திடுவேன், அடுத்த முதலமைச்சர் நான் தான், அடுத்த எதிர்கட்சி இல்லாத தலைவர் நான் தான், அதெல்லாம் அவரால் பேசுறது வந்து அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லைங்கிறது நம்ம ரொம்ப தெளிவா சொல்லலாம். மேலும் அவரால் யாருக்கு எது நடந்தாலும் எங்களுக்கு அதிமுகவினருக்கு என்டிஏ அலையன்ஸுக்கு பாதிப்பில்லை.
இல்ல, ஒரு பக்கம் திமுகவுக்கு போயிட்டு இருந்த சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து இந்த டைம் விஜய் பக்கமும் போலாம் அப்படின்ற போது அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருமா சிறுபான்மையினர் வாக்குன்றது?
இல்லைங்க, சிறுபான்மையினர் என்பது நீங்க நினைக்கிற மாதிரி விஜய் ஜோசப் என்ற காரணத்தினால் இது கிறிஸ்துவர்கள் எல்லாம் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை கிடையாது.
ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. விஜய்க்கு வருகின்றவர்கள் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒண்ணு அந்த கும்பல் தான் அங்க வந்து நிக்கிறாங்க. அவரை நடிகனாக பார்ப்பதற்குத்தான் மக்கள் வருகிறார்களே ஒழிய ஒரு தலைவனாக அவர்களை அவர் விஜய் அவர்களை யாரும் பார்க்கவில்லை.
ம்.
இந்த நிதர்சனம். இதை விட இன்னொன்னு நீங்க நிறைய புரிஞ்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா, நான் நிறைய இடங்கள் இதையே தான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன். சிரஞ்சீவி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சும் போது பத்து லட்சம் பேர் ஒரு இடத்துல கூடினாங்க.
ம்.
அந்த எலெக்ஷன்ல ஒரு ஒரு சீட்டு கூட வாங்கல, மேஜர் ஒரு இம்பாக்ட் கூட அவரால் கொடுக்க முடியல.
ம்.
புரியுதுங்களா? அதே மாதிரி பவன் கல்யாண் வந்து இன்னைக்கு வந்து துணை முதல்வராக இருக்கிறார். ஆனால் அவர்கள் வந்து பத்து வருட ஒரு போராட்டத்துக்கு பின் தான் இன்னைக்கு துணை முதல்வராக வந்திருக்கிறார்.
ம்.
அதுவும் டுவெண்ட்டி பிளஸ் தேர்ட்டிக்குள்ளதான் சீட்டு. புரியுது? இதுதான் நிதர்சனம். நீங்க உழைச்சு நீங்க ஒரு ஒரு இத்தனை காலகட்டம் உழைச்சாதான் நீங்க அது கிடைக்கும்.
ம்.
அந்த உழைப்பு கூட கண்டினியூஸ், அது சஸ்டைனபிளா போகணும். இப்போ வந்து பல வேற பல கட்சிகளை நீங்க பாத்தீங்கன்னா அவர்களுடைய வாக்கு சதவிகிதம் அதிகமாயிட்டு அப்படியே குறைஞ்சிட்டு வந்த காலகட்டங்களும் இருக்கு.
ம்.
அப்போ இவரை வந்து ஏதோ ஒண்ணு மாற்றத்தை உண்டாக்கிடுவார் அப்படிங்கிறதுலாம் சும்மா அந்த பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இருக்கிற முதல் தலைமுறை வாக்காளர்கள் இவர்களுக்கு போடுறதுக்குரிய ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தினர், ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து இவருக்கு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கே ஒழிய இதனால கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்கன்னு சொல்றாரு.
ம்.
நீங்க நான் நிறைய கிறிஸ்துவ பாதிரிமார்கள்ட்ட பேசினேன், முக்கியமான கிறிஸ்துவ தலைவர்கள்ட்ட பேசினேன், முக்கியமான கிறிஸ்துவ தொழிலதிபர்கள்ட்ட பேசினேன், முக்கியமான கிறிஸ்துவ அமைப்புகள்கிட்ட பேசின போது அவங்க சொல்றது என்னன்னா, அவர் கிறிஸ்துவராக இருக்கலாம், அவர் கிறிஸ்துவ தலைவராக நாங்கள் கொள்ளவில்லை. இது அவங்க வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு கருத்து. ஆனா இது மீடியா எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுது, விஜய் தான் என்னமோ அந்த மொத்த சிறுபான்மைக்கு ஒரு காவலர் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. விஜய் வந்து எந்த படத்துல வந்து முஸ்லீம்களை நல்லவரா காமிச்சிருக்காரு? அப்புறம் எப்படி முஸ்லீம் போய் அவர் பின்னால் நிப்பாங்க? நீ படத்திலேயே ஒழுங்கா காமிக்கல, நீ ஐம்பது பேர் செத்து உன் கட்சியிலேயே நீ ஒழுங்கா போய் உன்னால அவங்களை காப்பாற்ற முடியல, இல்ல அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல கூட உங்களால முடியல. நீ தமிழ்நாட்டை காப்பாத்துவ, என்ன காப்பாத்துவ, உங்களை காப்பாத்துன்னு எப்படி மக்கள் எதிர்பார்ப்பாங்க?
இல்ல, திரையில ஒரு பக்கம் அது அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளணுமா மேம் இதுல? ம்.
எதுல எடுத்துக்கொள்ள முடியுமான்னு கேட்டீங்க, நிஜத்துல பார்க்க முடியாது இல்லையா?
இல்ல, திரையில பாக்குறது எல்லாத்தையும் நிஜத்துல பார்க்க முடியுமா? ம்.
அவர் என்ன நினைச்சிட்டாரு, அந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் நான் நிஜத்துல நடக்கும்னு நினைச்சு அவர் தன்னை ஒரு கற்பனை கோட்டை கட்டி கொண்டு இருந்து கொண்டிருக்கிறார். நீங்க இன்னொன்னு பாத்தீங்கன்னா, விஜயோட இருந்த முக்கியமான ஆலோசகர்களாக இருக்கட்டும், அவர் கூட வந்த எல்லாருமே வெளியில வர ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க அதை பார்த்திருப்பீங்க, அவர்கள் அவரிடமிருந்து விலகி வருகிறார்கள். அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய அராஜக போக்கு பிடிக்காமல் அவர்கள் விலகி வருகிறார்கள். ஒரு கட்சினா ஒரு கட்டுக்கோப்பு இருக்கணும், அது இல்ல, ஒண்ணுமே இல்லைங்க. என்னமோ எவ்வளவோ மனு வாங்கிட்டாங்கன்னு சொன்னாங்க, விருப்ப மனு வாங்கினாங்கன்னாங்க, கொடுத்தது ஐம்பது பேர் தான் திரும்ப கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? அந்த ஐம்பது பேர்கிட்ட கூட இன்னொன்னு, உன்னுடைய கட்சியில், உங்களுடைய டிவிகே கட்சியில ஒரு மாவட்ட லெவல்ல ஆளு போடுறதுக்கு நீ வந்து காசு வாங்குறீங்கன்னு சொல்லி பேச்சு வருது. அது விஜய்க்கு வாங்குறான்னு நாங்க சொல்லல, விஜய்க்கு தெரியாமல் வாங்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. உங்களுடன் கூட இருக்கிற ஆனந்த் என்பவர் வாங்கினார்னா நீ ஆனந்த கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கேன்னா அந்த ஊழலையே உன் கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆன உன் கட்சிக்குள்ள இருக்கிற ஊழலையே உன்னால ஒண்ணும் பண்ண முடியல.
நீ தமிழகத்துல இருக்கிற ஊழலெல்லாம் நான் தான் ஒழிக்கிறதுக்கு நான் தான் பரமாத்மான்னு சொன்னேன்னா அதை நம்புவதற்கு தமிழக மக்கள் முட்டாள்கள் இல்லை. அதனால கிறித்துவ தலைவர் கிறித்துவர்கள் அவர்களை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை, இஸ்லாமியர்கள் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை எப்படி பார்க்கறாங்கன்னா, விஜய் is an actor, அவர் ஒரு நடிகராக பார்க்கப்படுகிறாரே ஒழிய அவருக்கு வருகின்ற கூட்டம் நடிகருக்காக பார்ப்பதற்காக வருகிறதே ஒழிய ஒரு தலைவன் இவன் தான் எங்களை காப்பாற்ற பிறந்தான் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அந்த கூட்டம் ஒரு நடிகன் பின்னால் சுத்துகின்ற ரசிக கூட்டம் தானே ஒழிய தொண்டன் கூட்டம் கிடையாது.
வெல்லும் தமிழ் பெண்கள் பரப்புரை வந்துட்டு திமுக அன்னைக்கு தொடங்கியிருக்காங்க. அதாவது பெண்களுக்கு வந்துட்டு மாதம் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் உயர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸாக கொடுத்துருந்தாங்க, கோடைக்கால தொகையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாத்தையுமே வீடு வீடாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு பரப்புரையை கையில் எடுத்திருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க மேடம் நீங்க?
இல்ல, இவங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கு காரணம் ரெண்டாயிரம் ரூபாயும் வந்து கோடை காலத்துக்காக கொடுத்தேன்னு சொன்னாங்க. நாங்க கேட்கிற ஒரே கேள்வி, இவ்வளவு நாள் நம்ம தமிழகத்துல கோடை காலமே வந்தது இல்லையா? சுட்டெரிக்கும் வெயில் வந்தது இல்லையா? அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் உதயசூரியன் ஆட்சிக்கு வந்ததுல தமிழகமே சுட்டு தகித்து கொண்டிருக்கிறது. வெள்ளம் வந்தால் கூட மக்கள் வந்து தகிப்பு தாண முடியாமல் வீடு வாசல் இல்லாம ரோட்ல போற அளவுக்கு வெள்ளம் வந்து இது பண்ணிருக்கு. சோ சூரியன் ஆட்சி பண்ண வந்த ஆரம்ப காலத்துல இருந்து இப்படிதான் இருக்குது. அப்போ மூணு இத்தனை வருடங்களாக கோடைக்காலம் இல்லாத மாதிரி இப்பதான் கோடைக்காலம் இருக்கிற மாதிரி இந்த மூவாயிரம் ரூபாய் சேர்த்து போட்டு கொடுத்தோன்னு சொல்லும் பொழுது இவர்கள் எவ்வளவு பெரிய நடிகர்கள் என்பது இதுல தெரியுது. இரண்டாவது ஒரு விஷயம், இப்ப நீங்க உடனடியாக நாங்க இப்ப கொடுத்துடுறோம், அந்த பெண்களால வெளியில வர முடியாது என்ற ஒரு ஒரு விஷயத்தை இவங்க சொல்றாங்க. அப்போ ஈரோட்டு சபையில இந்த எலெக்ஷன்ல இடைத்தேர்தலில் நீங்க எல்லாரும் ஆட்டு மந்தையில அடைச்சு வச்ச மாதிரி அடைச்சு வச்சு சாப்பாடு போட்டு ஒரு இடத்துல வச்சிருந்தீங்களே, அந்த மாதிரி வைக்க போறீங்களா? காரணம் இருக்கலாம் இல்லையா? நீ வரமாட்டாங்க நீங்க எப்படி சொல்றீங்க? அந்த பெண்கள் வெளியில் வரமாட்டார்கள் என்று நீங்கள் சொல்லும் பொழுது அப்ப இத மாதிரியே கூட நீங்க பண்ணறதுக்கான ஒரு முன்னேற்பாடுகளை பண்ணிவிட்டு கூட நீங்க கொடுக்கலாம் இல்லையா? சோ இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பயத்தை உண்டாக்கி இருக்கிறது. இன்னொன்னு, நீங்க அஞ்சு வருஷமா கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க தேர்தல் அறிக்கையில் நீங்கள் கொடுத்ததாக சொல்லக்கூடிய ஆயிரம் ரூபாய் தான் இது. அந்த ஆயிரம் ரூபாய் நீங்க ரெண்டரை வருஷம் நீங்க கொடுக்கல. ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் உட்கார்ந்து யோசிச்சு கொடுக்கலாமா வேணாமா என்ன பண்ணலாம்னு யோசிச்சீங்க. யோசிச்சு முடிச்சு கொடுக்க ஆரம்பிச்சீங்க. அப்போ இப்போ நீங்க கொடுத்துருக்கிறது இது வரைக்கும் மொத்தமாவே கொடுத்துருக்கிறது முப்பதாயிரம் ரூபாய், இருபது இருபத்தொன்பது முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்க. ஐந்து வருடங்களில் பெண்களுக்கு வர வேண்டியது அறுபதாயிரம் ரூபாய். பேலன்ஸ் காசு எங்க? சோ எல்லா கேள்விகளும் இருக்கிறது. இவர்கள் நினைக்கிற மாதிரி நாங்க காசு கொடுத்துட்டோம், ஐயாயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துட்டோம், அவங்க எல்லாம் எங்க பின்னால வந்துருவாங்கன்னு நினைச்சாங்கன்னா தமிழக பெண்கள் இந்த தடவை ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. ஏன்னா ஐயாயிரம் ரூபாய் நீங்க கொடுத்துட்டு வெறுமனே நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் வர எலக்ட்ரிக் பில்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் மாத்தி நீங்க இந்த தடவை போட்டிருக்கீங்க. மக்கள் வந்து கொதித்து எழுந்து இருக்கிறாங்க. எந்த விலைவாசியும் இங்க குறையல. பக்க ஸ்கூலுக்கு அதாவது விலைவாசி குறையல, மார்க்கெட் ஒரு பெண்கள் வந்து ஃப்ரீயா வெளியில போக முடியல. அது ரெண்டு வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, எண்பது வயது மூதாட்டியை வந்து ஒரு ஏரியால வந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வந்து அவர்கள் வந்து வாக்கிங் போகும்போது அவங்கள வந்து அதாவது நகையை பறிச்சா கூட பரவாயில்லை, அந்த எண்பது வயது பெண்மணியை வந்து நீங்க வந்து பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கும் போது இங்க பிள்ளைங்கள் பொம்பளை பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போக முடியல, ஆம்பளை பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போக முடியல, போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது, கொலை கற்பழிப்பு அதிகமாக இருக்கிறது, இதனால் கருக்கலைப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று ஒரு கருத்து ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இப்ப சொல்லுது. மா இளைஞர்களுக்கு வந்து நீங்க வந்து வேலை வாய்ப்பை இங்க இல்லாம பண்ணிட்டீங்க, நீங்க சொன்னதெல்லாம் போய். அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து மடிக்கணினி நீங்க குழந்தை வைக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க மடிக்கணினி கொடுக்கல, அம்மா கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தெல்லாம் நீங்க கேன்சல் பண்ணிட்டீங்க, அம்மா உணவகத்தை நீங்க ஒழுங்காக நடத்தல, இப்படி மக்களை வந்து பசியும் பட்டினியுமாக குத்துயிரும் கொலையுருமாக ஆக்கி வச்சிட்டீங்க. புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க வந்து அதே மாதிரி நீங்க அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா அங்க மருத்துவர்கள் இல்லை, மருந்து இல்லை, சுகாதாரம் இல்லை, சுத்தம் இல்லை, எதுவுமே இல்லை, அங்க பதில் சொல்றதுக்கு கூட ஆள் இல்ல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் நீங்க தமிழகத்துல வச்சுக்கிட்டு தமிழகம் வென்று விட்டதுன்னு சொல்லிட்டு நீங்க பேசுனீங்கன்னா அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு சும்மா இருப்பதற்கு தமிழக மக்கள் ஒன்றும் இழிச்சுவாயர்கள் இல்லை. இன்னொன்னு, இவங்க தமிழக மக்களுக்காக பெண்களுக்காகன்னு சொல்றாங்க. இந்த போற இது இந்த ஒரு திட்டத்தை இந்த மாதிரி ஒரு இதை முன்னெடுப்பார்கள் ஏற்பிருக்காங்க. அவர்களுடைய கட்சியில் இருக்கிற பெண்களுக்கே ஒரு முன்னுரிமை கொடுக்காத நீங்கள், உங்கள் தகப்பனாருடைய பெண்ணான கனிமொழி அவர்களுக்கே முன்னுரிமை கொடுக்காத நீங்கள், நீங்க வந்து தமிழக மக்களை நீங்க காப்பாத்த போறீங்களா? காப்பாத்த போறதுல எதுக்கு வந்து இப்போ இவ்வளவு பெண்கள் இங்க பாதிக்கப்பட்ட போது கூட கனிமொழி அவர்கள் அதுக்கு குரல் கொடுக்கவில்லை. ஹத்ராஸுக்காக மெழுகுவர்த்தி எடுத்துட்டு போன இவர்கள் இங்கே கோவையில அந்த பெண் வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட போது குரல் கொடுத்தாங்களா? இல்ல மத்த எத்தனையோ விஷயங்கள், எத்தனை பட்டியலின பெண்கள் இங்கே வந்து பலாத்காரம் செய்யப்பட்ட போது குரல் கொடுத்தாங்களா? இல்ல பெண்களுக்கு வந்து வன்முறை நடக்கப்பட்ட போது குரல் கொடுத்தாங்களா? இல்ல அந்த பெண்களுக்கு வந்து இப்போ வந்து எல்லாரும் ஒண்ணும் இல்லைங்க, மடிக்கணினி கேட்டு மாணவர்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க எங்க போராட்டம் நடக்கல? அரசாங்க ஊழியர்கள் போராட்டம், சுகாதார பணியாளர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், டீச்சர்ஸ் போராட்டம், அவங்க எல்லாம் ஒரு போராட்டம், அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம். இப்படி தமிழகத்தை போராட்ட களமாக மாற்றி இவங்கள்ட்ட போராடி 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 மக்கள் களைத்து விட்டார்கள். உரிமைகளை பெறுவதற்கு உங்கள்ட்ட பிச்சை கேட்கல, அவங்க கவர்மெண்ட்ல அவங்க பிச்சை கேட்கல, எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்கன்னு கேட்கல. உரிமைகளை பெறுவதற்கே இங்க போராட்டம் நடத்தி பெற வேண்டிய சூழ்நிலையில நாங்க பெண்களை பாதுகாக்கிறோம், அதுக்காக ஒரு திட்டம், இதெல்லாம் வந்து இவர்கள் வந்து பெயரளவில் இந்த திட்டத்தை கொண்டு போகிறார்களே ஒழிய மக்களுக்கு மக்களுக்கான எந்த திட்டத்தையும் இவர்கள் செய்யவில்லை.
செவன் பாயிண்ட் ஃபைவ் அந்த இட ஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா மருத்துவ படிப்புக்காக கொண்டு வந்தது யாருன்றது தெரியும். ஆனா சட்டப்பேரவையில இன்னைக்கு அமைச்சர் MaSubramanian என்ன பேசுறாரு அப்படின்னா, திமுக அதனாலதான் கொண்டு வர முடிஞ்சது அப்படின்ற மாதிரி ஒரு கிளைம் பண்றாரு. எப்படி பாக்க?
அவர் எல்லாமே பண்ணுவாருங்க. அதை எதிர்த்தர்றாருல அவரு.
ம்.
அவர் செவன் பாயிண்ட் ஃபைவ் எல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, நாங்க நீட்டியே ஒழிச்சிடுறோம்னு சொன்னவங்க தானே இவங்க. எங்களுடைய தலைவர் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து நீட் இல்லைன்னு தான் சொல்லிட்டு UdhayanidhiStalin அவர்களும் கனிமொழி அவர்களும் கூறவில்லையா? நம்ம அதை பார்க்கலையா? புரியுதுங்களா? ஆனா அதுக்கு என்ன சொன்னாங்க, அதுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது என்று ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே UdhayanidhiStalin என்ன சொன்னாரு, Congress ஆட்சிக்கு வந்திருந்தால் நாங்கள் இதை வெளியில் எடுத்திருப்போம், இது ஒரு பெரிய ஒரு ரகசிய திட்டம், இந்த ரகசிய ராணுவ ரகசியத்துக்கு வந்து இவர் போட்டு உடைச்சிட்டாரு. எங்க இது வந்து உச்ச நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டு எல்லா ஸ்டேட்ஸுக்காகவும் கொண்டு வரப்படு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொண்டு வரப்படல. தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொண்டு வந்தாதான் நீ வஞ்சிக்கப்படுதுன்னு சொல்லலாம். ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொண்டு வரப்படல, அனைத்து மக்களுக்காக இந்தியாவிற்கான திட்டம் அது, எல்லா மாநிலங்களும் நிறைவேற்றப்பட்ட திட்டம். உச்ச நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டு சட்டமாக்கப்பட்ட ஒரு விஷயத்த மக்களை ஏமாற்றுகின்றவையில் நாங்க எடுப்போம்னு சொல்லி கொண்டு வந்தது இவங்க தானே, இந்த ஆட்சி தானே, திமுக ஆட்சி தானே. இப்ப இவங்க எதெல்லாம் பேச மாட்டாங்க. அப்படி இருந்தபோது அதை நிறைவாக, அதாவது வந்து இது பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு அப்போ அண்ணா அண்ணன் எடப்பாடியார் என்ன பண்ணாரு, பிராக்டிக்கல் சொல்யூஷனுக்கு வந்தாரு. அப்போ நம்மளுடைய அரசாங்க பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இதை எப்படி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்து உள் ஒதுக்கீடா ஏழரை பர்சன்ட் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மட்டுமே, அதாவது பாத்தீங்கன்னா அவர் எல்லா வகையிலுமே மக்களுக்கான ஒரு ஆட்சியை கொடுத்தவர் தான் அண்ணன் Edapadi. எல்லா விஷயத்திலுமே நீங்க பாருங்க, அந்த கொரோனா காலகட்டம், அவர் வந்தபோது கொரோனா காலகட்டம், புரட்சி தலைவர் அவர்கள் மறைந்த கட்சிக்குள் குழப்பங்கள் இருந்த ஒரு காலகட்டம். சோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எல்லா மாநிலங்களுமே பொருளாதாரத்தை தள்ளாடி கொண்டு இருக்கும் பொழுது கூட தமிழகத்தில் வந்து அனைத்து, இப்போ இவங்க என்ன பண்றாங்க, யாருக்குமே சம்பளம் போட மாட்டேங்கிறாங்க. ஆனா அந்த கொரோனா காலகட்டத்தில் கூட அனைவருக்கும் சம்பளத்தை வந்து ஒரு பைசா கூட குறையாம எல்லா டிபார்ட்மெண்ட்டும் எல்லாருக்கும் போட்டவர் வந்து அண்ணன் எடப்பாடியார். அப்படி திட்ட இந்த நீட்டுக்காக ஏழரை பர்சன்ட் உள்ஒதுக்கீடு கொடுத்து மாணவ மாணவர்களுக்கு என்ன பண்ணலாம்னு பண்ணிட்டு போனவர் தான் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார். சோ இன்னைக்கு வந்து இந்த இவங்களுக்கு வந்து எப்பவுமே MaSubramanian மா இருக்கட்டும், சேகர் பாபு அவர்களா இருக்கட்டும், ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அந்த ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை இப்ப செய்யறாங்க. இவ்வளவு நாள் அதை பத்தி பேசாம முடிய போகுதுன்ற போது சாகர காலத்துல சங்கரா சங்கரான்னு சொல்றாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்ப கடைசி காலகட்டத்தில் இவர்கள் வந்து இப்படிப்பட்ட, அதாவது அதுக்கு ஒரு நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா அண்ணன் எடப்பாடியார் முந்திரி விவசாயிகளுக்கு அவர்கள் மனு கொடுத்த உடனே முந்திரி வாரியம் அமைக்கப்படும் என்று சொன்ன மறுநாளே வந்து உங்களுக்கு என்ன சொன்னாரு, இது எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் விவசாயத்துறை அமைச்சர், அவர் என்ன சொன்னார், உடனடியா முந்திரி வாரியம் அமைக்கப்பட்டு விட்டதுன்னு ஒரு லெட்டர்ல கொடுக்குறாங்க. ஒரு லெட்டர்ல கொடுக்க முடியாதுங்க எதுக்குமே. அதுக்கு டிராஃப்ட் போடணும், அதுக்கு என்ன பட்ஜெட், அது எந்த இடத்துல அமைக்க போறீங்க, எப்படி பண்ண போறீங்க, அது எந்த டிபார்ட்மெண்ட் கீழே வருது, அதுக்கு யார் அதிகாரிகள், என்ன எல்லாமே வரும். எதுவுமே இல்லாமல் அண்ணன் எடப்பாடியார் வந்தா கொடுத்துருவாருன்ற ஒரு பயத்துல உடனே மறுநாள் கொடுத்தவங்க. அப்போ இவங்க எந்த ஸ்டிக்கர் வேணா ஓட்டுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஆட்சி போட்ட பிச்சையை வந்து புரட்சி தலைவர் போட்ட பிச்சையில தான் இவங்க ஆட்சியில இருக்காங்க. அதனால இவங்க என்ன வேணா பேசுவாங்க. இவங்க
என்னதான் இருந்தாலும் துணை முதல்வர் UdhayanidhiStalin அவர்கள் வந்துட்டு இரவுல வந்துட்டு ஆட்டம் போடுறாரு, பகல்ல வந்துட்டு தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை EdappadiPalaniswami அவர்கள் வச்சிருக்காரு. உங்களோட பார்வை என்ன மேம் இதுல?
இல்ல, நாம அதை சொல்ல வேண்டியதே இல்லைங்க. எல்லா இடங்கள்லயுமே நீங்க பாத்தீங்கன்னா, நான் சொல்ற பட்ஜெட் உங்களோடது ஒரு ஐந்தாண்டு கால ஆட்சியின் முடிவில் இது இவர்களுடைய கடைசி பட்ஜெட்.
ம். ம்.
இப்ப இந்த பட்ஜெட்ல எத்தனை வகையான திட்டங்கள் வரப்போகுது, என்ன வரப்போகுது, எல்லாரும் ஒரு விழிப்புணர்வோடு இதை பற்றி பேசணும் மக்கள் கிட்ட அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்கிற நேரத்துல பட்ஜெட்ல உங்களுக்கு வந்து சட்டமன்றத்துல உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்கிறாரு. புரியுதுங்களா?
ம்.
அப்போ சட்டமன்றத்துக்குள்ள உட்கார்ந்து தூங்கிட்டு இருந்தா எப்போ உங்களுக்கு தூக்கம் வரும்?
ம்.
ராத்திரி பூரா நீங்க தூங்கல, நீங்க ஏதோ ஒரு வேலையை பண்ணிட்டு இருந்து காத்தால வந்து சட்டமன்றத்துல முக்கிய உங்க உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டு எப்பா நீ போப்பான்னு சொன்னதுக்கு உங்க கட்சியில எல்லாரையும் ஒதுக்கி விட்டுட்டு உங்க அப்பா துணை முதலமைச்சர் ஆக்கினதுக்கு அது என்னங்க தூங்குற இடமாங்க இது? வந்து கண்ணை மூடி உட்கார்ந்து தலையை சாய்ச்சி தூங்கிட்டு இருக்கிறாரு. அப்போ கேட்க தானே கேட்பாங்க, அது எப்படி கேட்காம இருப்பாங்க? இவர் எதை தான் பண்ணிட்டாரு? இவர் தூங்கின காரணத்தினால தானே வந்து வினோத்னு ஒருத்தர் வந்து பாரா ஒலிம்பிக்ல நான் போய் ஜெயிச்சுட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இவர் ஏமாத்தினாரு.
இவர் தூங்கினதுனால தானே நடந்தது. இது விழிப்புணர்வோடு இருந்தா நடந்திருக்குமா? இது நடக்காத ஒரு ஒலிம்பிக் நடந்தது, அதுல நான் ஜெயிச்சேன்னு சொல்லி இவர் வீட்டுக்கு கூட்டு போய் இதுல முதல்வர்கிட்ட வேற கூட்டிட்டு போய் இன்ட்ரடியூஷன் பண்ணி வச்சு லஞ்ச் கொடுக்குறாங்களா இவங்க? ஒண்ணு பண்ணாங்க. சரி, இவ்வளவு ஏமாந்தீங்களே மக்கள், அங்க ஸ்போர்ட்ஸ் பீப்புளுக்கு வந்து நீங்க இவருடைய தவறுனால், இவர் தூங்கின காரணத்தினால் தானே வந்து நேஷனல் பார்ட்டிசிபேட் போக முடியாம போச்சு. அது யாருடைய தவறு? உதயநிதி ஸ்டாலின் தூங்கினதுனால தானே இந்த இந்த நடந்தது. நீங்க தானே விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்தாரு அப்போ. சோ விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தாலும் தூங்குவாரு, துணை முதல்வர் ஆனாலும் தூங்குவாரு, பப்ளிக்கா தூங்குறாரு, ரைட்டுங்களா? அப்போ இந்த கேள்வி வந்து நியாயமான கேள்வி. இந்த கேள்வியில எந்த ஒரு விஷயமும் ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா இவங்க பேசும்போது எல்லா விஷயமே நீங்க எடுத்து பாருங்க, ஒரு ஒரு விஷயத்தை பற்றி ஒரு நாள் பேசுற பேச்சு மறுநாள் வேற மாதிரி பேசுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்? எதை வந்து முழிச்சிட்டு இருந்து பேசுனாங்கன்னு புரியல மக்களுக்கு. இந்த கேள்வியை தான் நான் எடப்பாடியார் அவர்கள் கேட்டிருக்கிறார். அப்போ நீங்க வந்து ஏதோ ஒரு உங்களை உங்களுக்கு எதுக்கு இப்போ நான் சட்டமன்றத்துல இவ்வளவு தூக்கம்ன்றதை வந்து கேட்பாங்க கண்டிப்பா. ஏன்னா எதிர்கட்சி தலைவராக அவர் ரொம்ப ஆக்டிவா வேலை செஞ்சுட்டு இருந்தார். போன தடவை பாத்தீங்க, கிட்டத்தட்ட ஒரு இடைவிடாது பேட்டை எந்த கேள்விக்குமே முதலாக பதில் சொல்ல முடியவில்லை, அமைதியாக உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார் அண்ணன் எடப்பாடியார் பேசும் பொழுது. ஏன்னா அத்தனை உண்மை, இது வந்து வெறும் குற்றச்சாட்டு கிடையாது. இவர்கள் பண்ண தவறுகளை அவர் சுட்டி காட்டினார். திமுக செய்த தவறுகளை அண்ணன் எடப்பாடியார் சுட்டி காட்டிய காரணத்தினால்தான் வாயை பொத்திட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. சோ இதெல்லாம் வந்து உண்மையை வந்து மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். மக்கள் புரிஞ்சுப்பாங்கன்றது ஒரு பெரிய நம்பிக்கையில தான் வந்து இந்த தேர்தலை வந்து நடைபெற போகிறது. ஏன்னா இவர்களுடைய திமுகவுடைய அட்டகாசம், அட்டூழியம், அவர்கள் மக்களுக்கு செய்த துரோகம், மக்கள் வரி பணத்தை வந்து அவர்கள் சூறையாடிய விதம் எல்லாமே இருக்கு. ஐயாயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்ததே வந்து ஆதி திராவிட நலத்திலிருந்து அந்த மத்திய அரசாங்கம் மாநிலத்துக்கு கொடுத்த அந்த தொகையிலிருந்து எடுத்து இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். புரியுதுங்களா? இது வந்து கையாடல் இல்லையா? அப்ப எதுக்காக இப்ப நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க? ஓட்டுக்காக கொடுத்திருக்கீங்க. அரசாங்க பணத்தை நீங்க ஓட்டுக்காக நீங்க வந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து மத்திய அரசாங்கம் கொடுத்த பணத்தை நீங்க எடுத்து நீங்க மிஸ்யூஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் நீங்க பண்ணிருக்கீங்க. அப்ப இதை எல்லாத்தையும் சுட்டி காட்டும் பொழுது அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முழிச்சிட்டு இருக்கீங்களா, தூங்குறீங்களா, என்னதான் பண்றீங்கன்றது கேள்வி கண்டிப்பாக வரும்.